சீர்திருத்தம். தர்மபுரி எனும் நாட்டிலே தர்மசீலர் என்று ஒரு செல்வர் இருந்தார். அவர் பெயருக்கு ஏற்றபடி ஏழைகளுக்கு தான தர்மங்களை செய்து வந்தார். ஊர் ஜனங்களுக்கு தர்மசீலரிடத்தில் மிகுந்த மரியாதை ஏற்பட்டது. தர்மசீலருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் தயாளன். தர்மசீலர் தயாளனை நல்ல பழக்க வழக்கங்களுடன் வளர்க்க வெகு ஆவல் கொண்டிருந்தார். தயாளன் பள்ளியில் நன்றாக கற்றுத் தேர்ந்தான். ஆனால் என்ன பிரயோஜனம்? பள்ளி மாணவர்களுடன் கூடி அடிக்கடி ஊரை சுற்றி கெட்ட பழக்கம், சூதாட்டம் போன்றவற்றில் ஈடுபட்டான். தர்மசீலரோ தன் ஒரே மகனை கண்டித்து பேச முடியாமல் அவனுக்கு வேண்டிய பணத்தை நாள்தோறும் கொடுத்து வந்தார். தயாளனிடம் பணம் இருக்கிறதென்ற சங்கதியை அறிந்த நண்பர்கள் அவனை சூழ்ந்து கொண்டார்கள். தண்ணீர் இருக்கும் இடத்தை தேடித்தானே தவளைகளும் செல்லும். அதைப்போல் பள்ளி மாணவர்கள் தயாளனுடன் சேர்ந்து அவனை நாள்தோறும் நினைத்த இடங்களுக்கெல்லாம் அழைத்துச் சென்று கெட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி விட்டனர். தயாளனின் தேக நிலை நாளுக்கு நாள் சீரழிந்து போக நேர்ந்தது. இதை அறிந்த தர்மசீலர் தயாளனுக்கு அன்று முதல் ஒரு செப்பு காசும் கொடுக்க மறுத்துவிட்டார். தயாளனிடத்தில் பணம் இல்லை என்ற சங்கதியை அறிந்த அவன் நண்பர்கள் யாரும் அவனை தேடி வருவதை விட்டுவிட்டார்கள். தயாளன் இப்பொழுது தனித்து நின்று விட்டான். அவன் தலை கிர் என்று சுற்றியது. இந்த உலகமே அவன் கண்களுக்கு இருண்டு விட்டது போல இருந்தது. தயாளனுக்கு ஒரு நிமிஷமும் வீட்டில் இருக்க மனமே இல்லை. அன்றிரவில் யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டான். அவன் எங்கே போனான் என்பது யாருக்கும் தெரியாது. மறுநாள் காலையில் தர்மசீலர் தன் மகனை தேடி பார்த்தார். அவனை எங்கேயும் காணவில்லை. தர்மசீலருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. தன் மகனை பற்றி ஒரே கவலையாக இருந்தார். அவனை எப்படியாவது கண்டுபிடித்து கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து தன் வேலையாட்களை நோக்கி, நீங்கள் இப்போதே விரைந்து சென்று தயாளனை கண்டுபிடியுங்கள். அவனை பார்த்த உடனே அழைக்க வேண்டாம். அவனுக்கு தெரியாமல் நீங்கள் முன்னதாக சென்று அவனுக்கு வேண்டிய பொருட்களை கொடுத்து உதவி செய்யுங்கள். எப்படியாவது அவன் தானாகவே வீட்டை தேடி வந்து விடுவான். ஆகையால் அதற்கு வேண்டிய பணத்தை எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னார். வேலையாட்களும் அதன்படியே தயாளனை தேடிச் சென்றார்கள். தயாளன் வெகு தூரம் நடந்த பின் மேலும் நடக்க முடியாமல் சோர்வுற்று ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தான். அவனுக்கு எதிரில் ஒரு மிட்டாய் கடை இருந்தது. அந்த கடை தர்மசீலரின் வேலையாட்களுடையது என்று தயாளனுக்கு எப்படி தெரியும்? தயாளன் கையில் ஒரு செப்பு காசும் கிடையாது.
பசியோ காதை அடைத்தது. தயாளன் செய்வதறியாது கடைக்காரனிடம் சென்று, ஐயா, எனக்கு பசியாக இருக்கிறது, ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று கெஞ்சி கேட்டு கொண்டான். உடனே அவர்கள் தயாளனுக்கு வேண்டிய தின்பண்டங்களை கொடுத்து உதவினார்கள். பிறகு தயாளன் அன்றிரவு அங்கேயே தூங்கிவிட்டான். பொழுது விடிந்ததும் தயாளன் அவர்களிடம் விடை பெற்று கொண்டு தன் வழியே நடந்து சென்றான். வழியில் ஒரு ஏரி குறுக்கிட்டது. ஏரியின் ஆழம் அதிகமாக இருந்ததால் அக்கறைக்கு செல்வோர் படகில் ஏறிக்கொண்டு போனார்கள். படகு ஓட்டுபவன் அவர்களிடம் காசை வாங்கி கொண்டான். ஆனால் தயாளனிடம் காசு இல்லை. அவன் முழித்து கொண்டிருந்தான். இதை பார்த்த படகுகாரன் அவனை படகில் ஏற்றிக்கொண்டு கரை சேர்த்து விட்டார்கள். தயாளன் அவர்களுக்கு தன் நன்றியை செலுத்திவிட்டு மீண்டும் நடக்கத் தொடங்கினான். படகுகாரர்களும் தர்மசீலரின் வேலையாட்கள்தான் என்று அவனுக்கு தெரியாது. சிறிது தூரம் சென்றதும் ஒரு பெரிய மலை குறுக்கிட்டது. மலையேற அவனால் முடியாது. திகைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு அதிக தாகம் ஏற்பட்டது. தண்ணீர் இருக்கும் இடமே அவனுக்கு தெரியவில்லை. அதே சமயத்தில் தர்மசீலரின் வேலையாட்கள் அவன் எதிரில் ஒரு ஆழமான பல்லக்குடன் தோன்றினார்கள். தயாளனை அந்த பல்லக்கில் ஏறி உட்காரும்படி கேட்டுக்கொண்டார்கள். தயாளனுக்கு விஷயம் ஒன்றும் விளங்கவில்லை. பேசாமல் பல்லக்கில் உட்கார்ந்தான். வேலையாட்கள் அவனை பல்லக்கில் சுமந்து நடந்து வந்தார்கள். தயாளனுக்கு அவர்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டது. நீங்கள் யார்? எனக்கு இவ்வளவு உதவி செய்கிறீர்களே, நான் உங்களுக்கு ஒரு உபகரணமும் செய்யவில்லை என்று கேட்டான். வேலையாட்கள் தயாளனிடம் நடந்த சங்கதியை சொன்னார்கள். உடனே தயாளன் மனம் மாறிவிட்டது. ஆஹா, என் அருமை தந்தைக்கு என் மீது எவ்வளவு அன்பு! நான் கொடியவன் என்று தெரிந்ததும் என்னை எவ்வளவு ஜாக்கிரதையாக பார்த்து கொள்கிறார். என் தந்தையை போன்ற தர்மசீலர்கள் உலகில் இருப்பார்களா என்று அறியலேன். தன் வேலையாட்களுடன் தயாளன் வீட்டுக்கு சென்று தந்தையின் காலடியில் விழுந்து, தந்தையே, என்னை மன்னியுங்கள், மன்னியுங்கள் என்று கதறி அழுதான். தர்மசீலரின் முகம் மலர்ந்தது. தயாளனை அன்புடன் கட்டித் தழுவிக்கொண்டார். இப்போதாவது தன் மகன் நல்ல வழிக்கு வந்தானே, அதுவே போதும் என்று சந்தோஷப்பட்டார். இவர் செய்த சீர்திருத்தங்களில் இதுவே பெரிய சீர்திருத்தம் என்று எண்ணி சந்தோஷப்பட்டார். நன்றி, வணக்கம்.